வாருங்கள் அரசே, வாருங்கள். இவள் பெயர் சந்திரா. இவர் இவருடைய அண்ணன் ஆனந்தம். இவர் பல நாடுகளுக்கு செய்து விஜயம் செய்திருக்கிறார். இவள் பரத கலையிலையும் இசைக்கலையிலையும் புகழ் பெற்றவளாம். அதனால்தான் ஒரு நடனமாடை சொல்லி ரசித்துக் கொண்டிருந்தேன். தாங்கள் வந்து விட்டீர்கள்.
நானும் நல்லதொரு நாட்டியத்தை கண்டு நாட்கள் பலவாகிவிட்டன.
பாவாடை.
தொடரட்டும் நாட்டியம்.
சிந்தையை குளிர வைக்கும் போல சிறப்பான ஆடினாய் நடனம். இவளுடைய நடனம் என் மனதையே கவர்ந்து விட்டது.
இப்படி ஒரு அற்புதமான நாட்டியத்தை ஆரம்பத்திலிருந்தே பார்க்க கொடுத்து வைக்கவில்லை இல்லையா பிரதாபா? என்ன தளபதியாரே,
ஒன்றுமில்லை அரசே, ஒன்றுமில்லை அரசே.
கற்சிலை போல் நின்று விட்டீரே.
இந்த ஆடலை கண்டு மெய் மறந்து விட்டேன். இதுவரை நான் கேட்டிராத தேன்குரல், கண்டிராத முகபாவம், அறிந்திராத நளினமான நாட்டியம். அசையும் பொருட்கள் நிற்கவும் நிற்கும் பொருட்கள் அசையவும் செய்து விட்டார்கள்.
எல்லாரும் ஒருமனதாக பாராட்டும் வண்ணம் நடனமாடிய நங்கையே, உனக்கு வேண்டிய பரிசு பொருளை கேள்.
நான் கலை உலகில் மிக சிறந்த நாட்டியக்காரி. ஆனால் நிலையாக ஓரிடம் இல்லாததால் கடலில் சிக்கிய படகை போல அங்கும் இங்குமாய் அல்லாடி கொண்டிருக்கிறேன். தங்களைப் போல கருணை உள்ளம் கொண்ட மன்னரின் அவையில் ஓரிடம் கிடைத்தால் அதைவிட வேறென்ன பரிசு வேண்டும் எனக்கு?
ஆஸ்தான நாட்டியக்காரியாக உன்னை நியமிப்பதா? இரவு பகல் எந்த நேரமும் போரை எதிர்நோக்கி காத்திருப்பவன் இந்த சிவாஜி. ஆடல் பாடல் போன்ற சிற்றின்பங்களில் சிறிதளவும் நேரத்தை செலவிடாதவன் இந்த சிவாஜி. அப்படி இருக்கின்ற பொழுது அரண்மனையில் இல்லாத ஒரு பதவியை உனக்கெப்படி வழங்க முடியும்?
அரசே, அவள் பரிசாக கேட்பது ஆஸ்தான ஆடலரசி என்ற பதவி அல்ல, அமைதியான வாழ்வு, நிரந்தரமான அடைக்கலம். இப்படிப்பட்ட நாடோடிகளுக்கு நல்லவர்களுக்கும் நாமளே புகலிடம் கழித்தால் என்ன?
ஆமாம் அரசே, நான் வேண்டுவது உங்கள் ஆதரவைத்தான்.
மன்னரை கேட்பதை விட மகாராணியை கேட்டால் எந்த காரியமும் சுலபமாக முடிந்துவிடும் என்பதை தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறாய்.
நான் பாக்கியம் செய்தவள்.
பெண்ணே, இன்று முதல் அரண்மனையில் நீயும் ஒருத்தி. அரண்மனையிலே தங்கிக் கொள்ளலாம். என்ன மகாராணி, சரிதானே? ஆனந்தம், நீ அரண்மனையில் சேவனாக பணிபுரியலாம்.
உத்தரவு அரசே.
சபை களையலாம்.